இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, இந்தியாவின் மாநிலங்கள் மற்றும் அவற்றின் முக்கியமான நடனங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் எல்லா நடனங்களையும் ஸ்பீடாக சொன்ன மாதிரி இருக்கும். உங்களுக்கு தனித்தனியாக முக்கியமான நடனங்கள் பற்றி வேணும்னா கமெண்டில் சொல்லுங்கள், நான் அதுக்கான வீடியோவும் ரெடி பண்ணி போடுறேன். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு தமிழ்நாடு நடனங்கள் பரதநாட்டியம், தெருக்கூத்து, கும்மி, கோலாட்டம், காவடியாட்டம், கரகாட்டம், பொம்மலாட்டம், புலியாட்டம் ஆகியவை தமிழ்நாட்டோட முக்கியமான நடனங்கள். செகண்ட் ஸ்டேட் வந்து ஹரியானா. இதோட நடனங்கள் பார்த்திங்கன்னா ஸ்வாங், கோரியா, குக்க நடனம், லூர், சங், தாம் போன்றவை ஹரியானா மாநிலத்தோட நடனங்களாக பார்க்கப்படுது. மூணாவதாக குஜராத் மாநிலத்தில் கர்பா, தாண்டியா, ராசிலா, திப்பனி, பாவை ஆகிய நடனங்கள் முக்கிய நடனங்களாக பார்க்கப்படுது. நான்காவதாக கேரள மாநிலத்தில் கதகளி, ஒட்டன் துள்ளல், மோகினியாட்டம், சகிரக்கூத்து, சவிடு நாடகம், கைகொட்டிக்கலை, கூடியாட்டம், கிருஷ்ணவட்டம், முடியேட்டு ஆகிய நடனங்கள் முக்கியமாக கருதப்படுது. பீகார் மாநிலத்தில் பார்த்திங்கன்னா ஜதட ஜதின், பிதசிய, பாகுன, புர்பி ஆகிய ந நடனங்கள் முக்கிய நடனங்களாக இருக்கிறாங்க. ராஜஸ்தான் மாநிலத்தில் கயால், காம்கோர், சமர்கினாட், சக்ரி, லீலா, சுசினி, கல்பேலியா ஆகிய நடனங்கள் முக்கிய நடனங்கள் ஆகும். பஞ்சாப் மாநிலத்தில் பார்த்திங்கன்னா பங்கிரா, கிடா, தாமன், மலவை, ஜும்ஹார், கர்த்தி, கிக்லி, சம்மி, லுடி, டண்டாஸ் ஆகியவை முக்கிய நடனங்களாக பார்க்கப்படுது. ஒடிசா மாநிலத்தில் ஒடிசி, சவரி, ஹுமர, பைக, சாகு, கொட்டிப்பியா, சம்பலூர் ஆகிய நடனங்கள் முக்கிய நடனங்கள் ஆகும். அஸ்ஸாம் மாநிலத்தோட முக்கிய நட நடனங்கள் பற்றி பார்த்தீங்கன்னா பிஹு, ஒஜபலி, அங்கியநட் ஆகியவன முக்கிய நடனங்களாக பார்க்கப்படுது. மேற்குவங்க மாநிலத்தில் காதி, ஜாத் ஆகிய ரெண்டு நடனங்கள் முக்கிய நடனங்களாக இருக்குது. உத்தரப்பிரதேச மாநிலத்தில் கதக், காரன், சப்பேலி, குமயோன், நௌடாங்கி ஆகிய நடனங்கள் முக்கிய நடனங்களாக பார்க்கப்படுது. மிசோரம் மாநிலத்தில் சிராக் என்கிற மூங்கில் நடனம் முக்கிய நடனமாக பார்க்கப்படுது. ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தில் சாக்ரி, ரவுப் ஆகிய நடனங்கள் முக்கிய நடனங்கள். மகாராஷ்டிரா மாநிலத்தில் பார்த்தீங்கன்னா தமாசா, லாவணி, தாகிஹாலா, லேசிம் ஆகிய நடனங்கள் முக்கிய நடனங்களாக பார்க்கப்படுது. கர்நாடகா மாநிலத்தில் யஷாகானம், பயலடா, சிம்ஹா, சிம்ஹா நுடர்யா, தொல்லு, குனித, விரகசே ஆகிய நடனங்கள் முக்கிய நடனங்களாக பார்க்கப்படுது. ஆந்திர பிரதேச மாநிலத்தில் குச்சிப்பிடி, கொட்டம் ஆகிய இரு நடனங்கள் முக்கிய நடனங்கள் ஆகும்.
மத்திய பிரதேச மாநிலத்தின் முக்கிய நடனங்கள்னு பார்த்தா மாச்சா, லோத்தா, பாண்ட்வானி, தோர்டாளி, சர்க்குலா, ஜவாரா, மட்கி, பகுல்பட்டி, மாஞ்ச், கிரிடகூர், மரிய ஆகிய நடனங்கள் முக்கிய நடனங்கள் ஆகும். ஹிமாச்சல பிரதேசத்தின் முக்கிய நடனங்கள்னு பார்த்தீங்கன்னா லூட்டி, காயம்கா, முன்ஹரா, கனயலா, ஹிஹட் ஆகிய நடனங்கள் முக்கிய நடனங்கள். உத்தராஞ்சல் மாநிலத்தில் குமயோன், ஜக்கர்ஸ், ஜோ சோலிய, தாலி, ஜட்ட ஆகிய நடனங்கள் முக்கிய நடனங்கள். அருணாச்சல பிரதேச மாநிலத்தில் பார்த்தீங்கன்னா அஜிலாமு, பர்டோ சகாம், போபீர், சலோ, சிங்கம் அண்ட் மயில் நடனம் ஆகியவை முக்கிய நடனங்களாக பார்க்கப்படுது. சத்தீஸ்கர் மாநிலத்தின் நடனங்கள்னு பார்த்தீங்கன்னா பந்தி, ராட் நச்சா ஆகியவை முக்கிய நடனங்கள் ஆகும். கோவா மாநிலத்தின் முக்கிய நடனங்கள்னு பார்த்தா புக்டி, தோஹனி, தரங்கமல், தலோ ஆகியவை முக்கிய நடனங்கள். ஜார்க்கண்ட் மாநிலத்தோட முக்கிய நடனம்னு பார்த்தா கர்மா. இது ஜார்க்கண்ட் மாநிலத்தோட முக்கிய நடனமாக பார்க்கப்படுது. சிக்கிம் மாநிலத்தின் நடனங்கள்னு பார்த்தீங்கன்னா சிங்கி அசாம், யாக்சாம், மருணி, ரேசுங் ரேசுங்மா ஆகிய நடனங்கள் சிக்கிம் மாநிலத்தின் முக்கிய நடனங்கள். தெலுங்கானா மாநிலத்தின் முக்கிய நடனங்கள் பெரினி தாண்டவம், தப்பு, லம்பாடி ஆகியவை தெலுங்கானா மாநிலத்தின் முக்கிய நடனங்கள் ஆகும். திரிபுரா மாநிலத்தின் முக்கிய நடனம்னு பார்த்தீங்கன்னா ஜோஹக். லட்சத்தீவுகளின் முக்கிய நடனங்கள் லவா.